நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து உங்களுக்கு வருமானம் சாலிடா வந்துட்டே இருக்கும். ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து நாங்க என்னன்னா ரேடிஷ் முள்ளங்கி நாங்க பண்ணுவோம், அறுவடை பண்ணுவோம். அடுத்தது பண்ணா கத்திரிக்காய், மிளகாய், இது மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். ஒண்ணு விதையெல்லாம் ஒண்ணு கெட்டு போனாலும் அடுத்தது ஒண்ணு இன்னொரு லாபம் நம்மளுக்கு வந்துட்டே இருக்குது. ஆக்சுவலா ஒரு ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த ஒரு பைனாப்பிள் இருக்கு என்கிட்ட. ஏன்னா இந்த பைனாப்பிள் வந்து நாங்க பத்தாயிரம் போட்டுக்கிறோம். ஆக்சுவலா கொல்லிமலையிலிருந்து எடுத்துட்டு வந்தது. இந்த பைனாப்பிள் நான் வாங்கும்போது அது ஹோல்சேல் யாருன்னு பார்த்தா ஒரே ஒரு சீடு. இந்த ஒரு பைனாப்பிள் இருக்குன்னா மொத்தம் இதுல வந்து பன்னெண்டு சீடு இருக்கு. இதுல ஒரு சீடு வந்து பத்து ரூபா. இந்த பத்து ரூபாய்க்கு வாங்கி தான் வந்து நாங்க பத்தாயிரம் போட்டுறோம் ஒரு லட்ச ரூபாய்க்கு. இதுல பார்த்தா ஒரு பழம் இருக்கு உள்ளார. இது ஃபுல்லா இது பாத்தீங்கன்னா இது உள்ள பழமும் இருக்குது. இதுல நீங்க ஒரு பத்தாயிரம் போடணும். இந்த பத்தாயிரம் பைனாப்பிள் வாங்கினா ஒரு பத்து சீடு கணக்கு பண்ணீங்க, எவ்வளவு வரும்? ஒரு லட்சம் சீடு நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு சீடு பத்து ரூபா நீங்க வீங்க, பத்து பத்து லட்ச ரூபா நமக்கு லாபம் வரும். சீடுல மட்டுமே பத்து லட்ச ரூபா. பழத்தை ஒரு ஐம்பது ரூபா வித்தாலே ஒரு அஞ்சு லட்ச ரூபா. ஒரு வருஷத்துக்கு நம்ம பதினஞ்சு லட்ச ரூபா கெயின் பண்ணலாம் நம்ம. ஏன்னா வந்து இது ஒரு இதுக்கு அர்த்தமா இது வாழை போட்டிருக்கோம், வாழை இது பக்கத்துல வாழை இருக்கு. இது மாதிரி நம்ம வந்து இது மாதிரி நம்ம ஒரு டெக்னிக்கா இயற்கை விவசாயத்தோட நீங்க பண்ணீங்கன்னா லாபம் கிடைக்கும். இதுல வந்து நம்ம கார்பரேட் கம்பெனி கிட்டயோ மத்தவங்க கிட்ட போய் கையேந்தி நிக்க அவசியம் இல்லை. ரெண்டாவது ஜெயிலனா நாங்க இது போட்டுட்டோம். இது போட்டதுக்கு அப்புறம் போர் அடிச்சு போச்சு, இதே நம்ம ஏன் பண்ணணும், இன்னும் டிஃப்ரெண்டா பண்ணுவோம் எங்கன்னா போயிட்டு தான் சார் பர்மிஷன் கொடுத்தாரு எங்க சீஃப் சார், நீங்க போய் இன்னும் டிஃப்ரெண்டா பண்ணுங்க சொல்லி. அதனால நாங்க கொல்லிமலையில போய் ஏலக்காய் கொண்டு வந்து போட்டிருக்கோம், காஃபி போட்டிருக்கோம், டிராகன் ஃப்ரூட்ஸ் போட்டிருக்கோம், கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். இங்க யாருமே வளையாதுன்னு சொன்னவங்க இன்னைக்கு எல்லாமே வேலூர்ல வளர்ந்துட்டு இருக்கு. அதனால அதனாலதான் எங்க ஹைகோர்ட் ஜட்ஜ் சார் வந்தாங்க, அவங்க நேர்ல எங்களை பாராட்டிட்டு போனாங்க. அதனால ரெண்டு மாடு இருந்தா போதும், நாங்க அந்த ரெண்டு ஏ- நாங்க பண்ண மூணு ஏக்கராக்கும் தேவையான எங்களுக்கு உரங்கள் அதுல இருந்தே கிடைச்சிரும். ரெண்டு ஆடு இருந்தா போதும். ஐயா சொன்னாரு, ஆடு எல்லாம் தொடலையா எங்க இன்வெஸ்ட் நல்லா தெரிஞ்சு வச்சுருவாங்க. அதை தான் கரெக்டா அவங்க பண்ணி அதே அவங்க ஸ்ப்ரே பண்றாங்க. அடுத்தது முயல் கொஞ்சம் அதெல்லாம் வச்சிருக்கோம். ஏன்னா இதோட அவங்களுக்கு மன மாற்றமும் வரணும். அதான் எங்களுக்கு ஆக்சுவலா ஜெயில பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு லாபம் கிடையாது. ஒரு சிறைவாசி வந்து வெளியே திருந்தி போகணும். அவன் ஒரு ஆக்சுவலா ஒரு அக்ரி ஒரு அக்ரிகல்ச்சர் அவன் கற்றுக்க போனானா அதுல வந்து அவன் தான் அதுல தான் நாட்டம் போவான் அவனுக்கு. ஆக்சுவலா அவன் உண்மையாலுமே வந்து அவன் திருந்தி வெளியே போறது தான் எங்களுடைய லாபம். அதனாலதான் வந்து அவனுக்கு இதெல்லாம் நாங்க கத்துக் கொடுத்துருக்கோம். மேலும் வந்து எங்களுக்கு நிறைய இதுக்கப்புறம் நிறைய எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஐயா கிட்ட நிறைய.